நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. வெளியூர்களுக்கு சென்று லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற நம்ம சகோதர சகோதரிகளுக்காக இந்த பதிவு நான் வந்து பதிவிடுறேன். நம்ம சொந்த ஊரில் காலையில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீடு திரும்பி நம்ம குழந்த பசங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற வாழ்க்கையெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு வெளிநாட்டுக்கு போய் முகம் தெரியாத நபர்கள்கிட்டலாம் வேலை பார்த்து தன் குடும்பத்தை கடன் அடைக்கவும், நம்மளோட குடும்ப ஒற்றுமைக்காகவும், நம்ம குடும்ப பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு ஆண் மகனுக்கு பின்னாடியும் எவ்வளோ மறக்க முடியாத வலியும் வேதனையும் இருக்கும். எப்பயுமே நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம், நம்ம சொந்த ஊரில் காலையில் வேலைக்கு போனோமா, சாயங்காலம் வீட்டுக்கு வந்துட்டு சந்தோஷமாக பிள்ளைங்களோட சாப்பிட்டு தூங்கி மன நிறைவாக இருக்கணுங்கிறது தான் நிறைய பேரோட கனவாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் தொலைச்சிட்டு நம்மளோட குடும்பங்களுடைய ஒற்றுமைக்காகவும் அவங்களோட சந்தோஷத்துக்காகவும் வெளிநாடு போய் சம்பாதிச்சு கொடுக்கும் அத்தனை தோழர் தோழிகளுக்குமே என்னோட நன்றி, என்னோட வாழ்.